வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வணக்கம். நீர்யோக மருத்துவம் பற்றி 5 காணொளிகள் ஏற்கனவே பதிவேற்றம் செய்திருக்கு. கடைசியாக பதிவில் உப்பு பற்றி அதோட மகிமை பற்றியும் சிறு அளவில் பதிவு செய்திருக்கிறேன். இப்போது நம்ம நீர்யோக மருத்துவத்தையே இன்னும் சில மூலிகைகள் மூலமாக மேற்கொண்டு பல நோய்களை விரட்டக்கூடிய, உடலை இன்னும் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மூலிகையை சேர்த்து இந்த நீர்யோக மருத்துவத்தை எப்படி பயன்படுத்தலாங்கிறது ஒரு 5 லிட்டர் தண்ணியில் இந்த பொருட்கள்லாம் போடுறோம். இதை நீங்கள் அப்படியே கடைபிடிக்கலாம். இந்த நெல்லிக்காய் உங்களுக்கு பார்ப்பதற்கு முழுமையாக தெரியும், ஆனால் கத்தியை வச்சு கீறல் மாதிரி செய்துக்கணும். முழு நெல்லிக்காய்க்கு பிறகு கற்கண்டு இந்துப்பு சேர்க்கிற சம அளவுக்கு நீங்கள் பனங்கருப்பட்டியோ இல்லை நாட்டுச்சக்கரையோ கல்லுப்போ இது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு முற்றிய வெற்றிலை எடுத்துக்கோங்க. இது போல் அதை நல்லா கசக்கி போட்டால் தான் அந்த சாறு நீரில் நல்லா இறங்கும். அதனால் இது போல் கசக்கி அதையும் நீரில் சேர்த்துக்கோங்க. அடுத்து துளசியில் பல வகை இருக்குது. நீங்கள் எந்த வகை துளசி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அருகம்புல், பிள்ளையாருக்கு மஞ்சள் ஆகும் பார்த்தீங்களா, அதை அளவுக்கு எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே முழுசாகவே நீங்கள் போடலாம். அப்போ தான் அடுத்து நீரை மாற்றுவதற்கும் போது அதை எடுத்து போடுறதுக்கு வசதியாக இருக்கும்.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.